Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளோட முடிகளை வந்து எப்படி நரைமுடிகள் வராமல் தடுக்கலாம், முடிவுதிர்வு பிரச்சனை இல்லாமல் பொடுகு தொல்லை இல்லாமல் எப்படி தடுக்கலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தா ஒரு வயது முதலே எல்லாத்துக்கும் இப்போ நரைமுடி வர ஆரம்பிச்சிருது.
பத்து.
ஏன்னா நம்மளோட உணவு பழக்க வழக்கமும் சரி, நம்ம வந்து முடியை வந்து ஹேர் வாஷ் பண்ணுறது இல்லை நம்ம அதில் வந்து ஹேர் டை பண்ணுறது எல்லாமே இப்போ கெமிக்கல் தான் கலந்துருக்கு. அதனாலேயே நம்ம முடிகள் வந்து சீக்கிரமே நரைமுடி ஆயிடுது, முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்குது, ஸ்கின் ப்ராப்ளமும் வந்துடுது. நம்ம இதிலிருந்து நம்மளோட முடிகளை காப்பாற்றுறதுக்கு நம்ம இயற்கையான முறையில் தான் நம்ம ஹேர் டையை இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறோம். இது மாதிரி ஹேர் டையை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நரைமுடி பிரச்சனையும் இருக்காது, முடி உதிர்வும் இருக்காது, பொடுகு தொல்லை பேன் தொல்லை எதுவும் இருக்காது. நம்ம இயற்கையான முறையில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற ஹேர் டையை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பக்க விளைவுகளே வராது. உங்களோட முடி வளர்ச்சியும் நல்லா இருக்கும். நம்ம முடிகளை சுத்தம் பண்ணுறதுக்கு நம்ம ஷாம்பு தான் போட்டு யூஸ் பண்ணுறோம். அதிலே கெமிக்கல் இருக்கிறதுனால நம்மளோட முடிகள் எல்லாமே சீக்கிரமே ட்ரை ஆயிடுது. அதனால் அதுக்கும் நம்ம இயற்கையான முறையில் எப்படி ஹேர் வாஷ் பவுடர் எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அப்புறம் நம்ம தலைமுடிகளுக்கு போடுற ஹேர் ஆயிலும் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நிறைய மூலிகைகளும் ஹேர் வாஷ் பவுடர் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் எத்தனை ஒரு மூலிகைகளை நம்ம வந்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்ம போட்டு நம்மளோட முடிகளை பாதுகாக்கும் போது நம்மளுக்கு நரைமுடி பிரச்சனையே இருக்காது. நம்ம பத்து வயது முதலே எல்லாருமே இந்த ஹேர் டையும் போடலாம். ஹேர் வாஷ் பவுடர் ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணும்போது அந்த பத்து வயதில் வரக்கூடிய அந்த இளநரை எல்லாமே தீர்க்கப்படுது. நரைமுடி நம்ம வந்த உடனே உடனே நம்ம கெமிக்கல் ஹேர் டை அப்புறம் ஷாம்பு அதெல்லாம் நம்ம போடுறனால நம்மளோட முடிகள் வந்து சீக்கிரமே நரைச்சிருது. இப்போ வந்த நரைமுடிகளை அப்படியே கண்ட்ரோல் பண்ணும். திருப்பி நம்மளுக்கு நரைமுடி வராமல் தடுக்க நம்மளுக்கு இயற்கையாகவே நிறைய பொருட்கள் இருக்குது. நம்ம கெமிக்கல் எல்லாம் ஆட் பண்ணாமல் எல்லாமே இயற்கையான முறையில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி நம்ம தலைமுடிகளை பாதுகாக்கும் போது நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே வருவது இல்லை. இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்மளோட முடிகளுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. நல்ல கருமையாகவும் நல்ல நீண்ட அடர்த்தியான கருங்கூந்தல் வர்றதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்மளோட முடி உதிர்வு பிரச்சனை கூட தீருது, பொடுகு தொல்லையும் தீருது, பேன் தொல்லையும் இருக்காது. இதில் போடுற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட்ஸுமே நம்மளோட முடிகளுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. நம்ம இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா வெயிலில் காய வச்சு தான் நம்ம எடுத்திருக்கோம். இது பூச்சியும் பிடிக்காது, உங்களுக்கு அதில் விட்டமின் டியும் கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஆயில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் தான், சுத்தமான செக்கு தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம இந்த இந்த ஹேர் ஆயில் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதில் வந்து இருபத்தி ரெண்டு மூலிகை போட்டு தான் நாங்கள் இந்த ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறோம். தேங்காய் எண்ணெய் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுனா, நம்ம டெய்லியும் தேங்காய் எண்ணெய் போடுற மாதிரியே இந்த ஹேர் ஆயிலும் நம்ம டெய்லியுமே போட்டுக்கலாம். இது வந்து பத்து வயது முதலே இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது, நரைமுடி பிரச்சனையே வராது. உங்களுக்கு வந்து அந்த பொடுகு தொல்லை அது எதுவுமே இருக்காது. உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது இந்த ஹேர் ஆயில். உங்களுக்கு இந்த ஹேர் ஆயில் வேணாலும் நாங்களே ப்ரிப்பேர் பண்ணித்தரோம். இது வந்து ஆன்லைன் பேமெண்ட்டு தான். நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். உங்களுக்கு WhatsApp Number நாங்கள் கொடுத்துருக்கோம், எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஹேர் ஆயில் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கூட நாங்கள் இதிலையே கொடுத்துருப்போம். இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கெமிக்கல் இல்லாதது தான் எல்லாமே. ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். நாங்கள் ஹேர் டைக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸோ அதை எல்லாமே பறித்து நாங்கள் நல்லா வெயிலில் காய வச்சு தான் நாங்கள் எடுத்து அதை ப்ரிப்பேர் பண்ணுறோம். இது வந்து சைடு எஃபெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது உங்களுக்கு. இதை எல்லா பொருட்களுமே உங்கள் வீட்டுக்கிட்ட கிடச்சா நீங்கள் கூட இது மாதிரி ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி நீங்களே போட்டுக்கலாம். இல்லை அப்படி கிடைக்காதுன்னா நீங்கள் எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், கங்கா துளசி இப்படி தான் இருக்கும். கங்கா துளசியோட இலைகள் இப்படி தான் இருக்கும். பெரிதாக இருக்கும்போது இப்படி இருக்கும். அதோட பூக்கள் நீல நிறத்தில் இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து கங்கா துளசியை தான் காய வச்சு ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கோம். அதை நம்ம மிக்சி ஜாரை நல்லா தொடச்சிட்டு அதில் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து கருவேப்பிலை, அது ஒரு பத்து கிராம் அளவுக்கு எடுத்திருக்கோம். அதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அதுக்கு அடுத்தது முருங்கைத்தழை ஒரு பத்து கிராம் அளவுக்கு எடுத்திருக்கோம். அதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாம். எல்லாமே காய வச்சு எடுத்தது தான். அதுக்கு அடுத்தது வேப்பிலை வந்து ஒரு பத்து கிராம் அளவுக்கு எடுத்திருக்கோம். அதுவும் நம்ம காய வச்சு எடுத்தது தான். அதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அதுக்கு அடுத்தது சங்குப்பூ எடுத்திருக்கோம். அது ஒரு பத்து கிராம் அளவுக்கு சங்குப்பூ எடுத்திருக்கோம். இது நம்மளோட முடிகளுக்கு வந்து நல்ல கருமையாக முடி வளர்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அதுக்கு அடுத்தது நம்ம செம்பருத்தி எடுத்திருக்கோம். செம்பருத்தி வந்து ஒரு முப்பது செம்பருத்தி எடுத்திருக்கோம். அது காய வச்சுருக்கோம். அதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இதெல்லாம் நல்லா போட்டு அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது வந்து இதில் சேர்த்துறது வந்து மருதாணி இலை ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு நம்ம இதில் மருதாணி இலைகளை சேர்த்துறோம். இதுவும் காய வச்சது. நம்ம இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே இயற்கையானது தான். இதில் கெமிக்கல் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது. இதை நம்ம இந்த மருதாணி இலைகள்லாம் அதில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம்.
இப்போ நம்ம இந்த நைஸாக அரைச்சி எடுத்த அந்த பொடிகளை வந்து கொஞ்சம் ஜல்லிச்சு எடுத்துக்கலாம். ஜல்லிச்சு எடுத்தோன்னா உங்களுக்கு இன்னுமே நல்ல நல்ல நைஸான பவுடராக நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ தான் நம்ம வந்து ஹேர் டை போடுறதுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு அந்த கலரும் நல்லா முடிகளில் ஒட்டும். பாருங்கள், நம்ம ஜல்லிச்சு எல்லாம் எடுத்துட்டோம். இது வந்து ஒரு டப்பாவில் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோன்னா நம்ம தேவைப்படும் போது இது யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆறு மாதம் ஆனாலும் உங்களுக்கு கெட்டு போகாது, வெளியவே வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த ஹேர் டை வேணுனாலும் நாங்களே ப்ரிப்பேர் பண்ணித்தரோம். நாங்கள் இப்படி தான் பேக் பண்ணியிருப்போம். ஹென்னா மிக்சர்ன்றது அதில் வந்து ஏழு இன்க்ரீடியன்ட்ஸ், இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் போட்டு தான் உங்களுக்கு நாங்கள் பேக் பண்ணித்தரோம். அப்புறம் இன்னொரு பேக் வந்து அவரி பொடி, இது ரெண்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி கிராம் நாங்கள் கொடுப்போம். இதை வந்து ஃபஸ்ட்டு ஹென்னா மிக்சரை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திங்கன்னா அதில் வந்து ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணி ஒரு இரும்பு கடாய் இருந்தால் அதில் யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி ஒரு பாத்திரத்தில் நீங்கள் போட்டு நைட்டே ஊற வச்சுருங்க. அப்புறம் நீங்கள் எப்போ வந்து தலைக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த டைமில் நீங்கள் அவரி பொடி ஒரு நாலு ஸ்பூன் போட்டு ஹாட் ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நீங்கள் தலையில் உடனே அப்ளை பண்ணிடணும். பண்ணிவிட்டு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு அப்புறம் வெறும் தண்ணியிலே ஹேர் வாஷ் பண்ணிடணும். இந்த ஹேர் டை போடுறதுக்கு முன்னாடி நாளே நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணியிருக்கணும். தலையில் எண்ணெய் பிசுக்கு அழுக்கெல்லாம் இருக்கக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு இந்த ஹேர் கலர் ஒட்டும். இது எல்லாமே இயற்கையானது தான். அடுத்தது நாங்கள் வந்து ஹேர் வாஷ் பவுடரும் ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதில் வந்து இருபத்தெட்டு மூலிகை போட்டு நாங்கள் இந்த ஹேர் வாஷ் பவுட்ரு ப்ரிப்பேர் பண்ணுறோம். நீங்கள் ஷாம்புக்கு பதிலாக இந்த ஹேர் வாஷ் பவுட்ரு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் வாஷ் பவுட்ரு எப்படி யூஸ் பண்ணுறதுனா, நீங்கள் வடித்த கஞ்சி இருந்தாலும் சரி, இல்லாட்டி அரிசி கழுவுன தண்ணி இருந்தாலும் சரி, அதில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து இந்த ஹேர் ஹேர் வாஷ் பவுட்ரு போட்டு அது அந்த கஞ்சியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிக்கணும். இந்த ஹேர் வாஷ் பவுட்ரு உங்களுக்கு வேணுனாலும் நாங்களே ப்ரிப்பேர் பண்ணித்தரோம். இதில் இருபத்தெட்டு மூலிகை போட்டிருக்கோம். இது வந்து உங்களுக்கு சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. இது கெமிக்கலு ஆட் பண்ணல. இந்த ஹேர் வாஷ் பவுட்ரு நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நரைமுடி பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு நரைமுடி வந்த நரைமுடியும் அப்படியே கண்ட்ரோல் பண்ணும். நரைமுடி அதிகம் வராமல் தடுக்கும். எல்லாருமே இதை யூஸ் பண்ணலாம். பத்து வயது முள்ள முதலே இந்த ஷாம்புக்கு பதிலாக நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களோட முடிகளுக்கு இந்த ஹேர் ஆயில், இந்த hair wash powder, hair dye use பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு சைடு எஃபெக்ட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. நம்ம இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளோட முடிகளும் நல்ல பாதுகாப்பாக இருக்கும். Hair dye, hair oil, hair wash powder உங்களுக்கு வேணுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் WhatsApp Number கொடுத்துருக்கோம். நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் கிடச்சிரும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.